புதுச்சேரி உதயம்பட்டு சிபிஎஸ்இ பள்ளியில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆண்டு முதல் முறையாக பிளஸ் டூ பாடப்பிரிவில் தேர்வு எழுதிய அனைத்து மாணவிகளும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று இமாலய சாதனை புரிந்துள்ளனர் பள்ளித்தாளர் அருட் சகோதரி எமலினா அவர்களும் பள்ளி முதல்வர் அருட் சகோதரி ஜெய்ஸ் ஜான் இணைந்து பள்ளியை கடுமையான உழைப்பில் வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றுள்ளார்கள் உலகத்தரம் வாய்ந்த அறிவியல் தொழில்நுட்பத்துடன் கூடிய பள்ளி கட்டிடம் வகுப்பறைகள் ஆய்வுக் கூடங்கள் சிறப்பாக அமைத்து மாணவிகளுக்கு எளிய முறையில் நேர்த்தியான வகையில் அற்புதமான ஆசிரியர்களை கொண்டு மாணவிகளுக்கு பாடம் நடத்தி இச்சாதனையை புரிய காரணமாக இருந்த பள்ளி தாளர் அருட் சகோதரி எமலினா மற்றும் பள்ளி முதல்வர் அருட் சகோதரி ஜேஸ் ஜான் அவர்களின் சேவை பாராட்டுக்குரியது தாயத்தோடு மாணவிகளை அரவணைத்து அவர்கள் ஐய பாடுகளை நீக்கும் வண்ணம் பாடம் நடத்தியதன் காரணமாக முதல் ஆண்டிலே இந்த இமாலய சாதனையை காண முடிந்தது பிளஸ் டூ பள்ளி மாணவிகள் அர்ஷினி ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதலிடத்தையும் விஷ்ணு பிரியா நானூற்றி எழுபத்தி மூன்று மதிப்பெண் பெற்று பள்ளியில் இரண்டாம் இடத்தையும் அறுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை புரிந்துள்ளார்கள் மேலும் மோனிஷா சந்தியா ஆகிய இருவரும் ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று நான்காம் இடம் பெற்றுள்ளார்கள் பள்ளியில் முதலிடம் பிடித்த அர்ஷினை கூறும்பொழுது குளோனி சிபிஎஸ்இ பள்ளியானது என்னை சிறப்பாக வழிநடத்தினார்கள் நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண் பெற காரணமாக இருந்த இறைவனுக்கும் எனக்கு ஊக்கமளித்த பள்ளி தாளர் அருட்சகோதரி எமலினா அவர்களும் பள்ளி முதல்வர் அருட் சகோதரி ஜேஸ் ஜான் அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன் என்னை சிறப்பாக வழிநடத்திய பள்ளி ஆசிரியர்களுக்கும் எனக்கு ஆதரவாக இருந்த பெற்றோர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றேன் நான் டாக்டராக ஆசைப்படுகின்றேன் உதயப்பட்டு சிபிஎஸ்இ பள்ளியில் படித்ததால் தான் இந்த மதிப்பெண் எடுக்க முடிந்தது நானும் என் குடும்பத்தாரும் இந்த பள்ளிக்கு என்றென்றைக்கும் கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறினார் I am Harshni K. from St. Joseph of Clooney School, CBSE. I have scored 477 out of 500 in the CBSE 12th board exam. I would like to thank the Almighty for the strength He has given me. I would like to thank our correspondent Reverend Sister Emiliana and our principal Reverend Sister Jaystar for their constant support and their guidance throughout my school life. I would like to thank my parents for their constant support and guidance throughout my School life. In the future, I would like to pursue MBBS and become an aspiring doctor. Thank you. I am Vishudhya from St. Joseph of Tunis, CBC. I have scored 473 marks in my grade 12 board examinations. I thank the God Almighty for his blessings upon me. I also thank our uh, correspondent Reverend Sister Ramniana and my principal Reverend Sister Jason and my parents' teachers for their guidance and support i have given my need exams and i, I am like to pursue a CBSE course. thank you. i am srivardani of cluny CBSE. i have secured 465 out of 500 in 12 CBSE board examination. first of all, i would like to begin by thanking the almighty god for showering his blessing all throughout my school life, especially during the crucial time of 12th grade, and helping me Preparing my examination and supporting me all throughout my life. I would like to thank our principal, Reverend Sister G. John and our correspondent, Reverend Sister Ebriana, who has been the epitome of support throughout my day, grade 12 and grade 11. Thank you, sisters. I would also like to thank my teachers who have been struggling all night and helping us to come to this stage of life. I would also offer my sincere thanks to our Locus coaching team who also helped us despite the special working hours. பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி ஜான் ஐநூறு தொன்னூற்றி ஒரு மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்த மாணவி கூறும்பொழுது நான் சிபிஎஸ்இ பள்ளியில் சிறு வயதிலிருந்து எல்கேஜியிலிருந்து படிக்கின்றேன் ஐநூறுக்கு நானூற்றி தொன்னூற்றி ஒரு மதிப்பெண் பெற்றதற்கு உறுதுணையாக இருந்த பள்ளி தாளர் அருட் சகோதரி எமெலினா அவர்களுக்கும் பள்ளி முதல்வர் அருட் சகோதரி ஜான் அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன் எங்களை சிறப்பாக வழிநடத்திய ஆசிரியர்களுக்கும் எனக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன் மேலும் நான் மருத்துவராக விரும்புகிறேன் என்று கூறினார் I have been studying in this school Centus for Loni School CBSE since LKG. I scored four ninety-one out of five hundred in ten CBC board exams. This is all possible because of the almighty and my sisters and teachers' guidance. I chose biopsychology group 11. Thank you.